Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முளை கட்டிய pachchai payiru gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி pachchai payiru எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முளை கட்டிய பயிறு ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்சது. நார்மல் பச்சை பயிரை விட ரொம்ப ரொம்ப சத்தானது. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த பச்சை பயிரில் எந்த டிஷ்ஷு வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லி தோசை சப்பாத்தி பூரிக்கு மேட்சிங்கான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கறி குழம்பு சுவையில் இன்றைக்கி pachchai payiru gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக சின்ன குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். pachchai payiru முளை கட்டுறதுக்கு நான் ஒரு கப் அளவு முழு pachchai payiru எடுத்திருக்கேன். pachchai பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு எந்த அளவுக்கு pachchai payiru எடுத்தீங்களோ அதில் மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு பன்னெண்டு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு பன்னெண்டு மணி நேரம் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் ஓவர் நைட் இதை முளை கட்டி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இதை கிரேவி செய்ய போகிறேன். pachchai payiru ரொம்ப ரொம்ப ஈஸியாக முளை கட்டலாங்க. அது ஊறும் போதே பார்த்திங்கன்னா அது முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். பார்த்திங்கன்னா தெரியும். மற்ற மற்ற பயிர்களை விட இந்த pachchai payiru ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே ரொம்ப சுலபமாக முளை கட்டி வந்துடும். இந்த மாதிரி சாதம் வடிகட்டுற வடிதட்டு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. சுத்தமான ஈரப்பதம் இருக்க காட்டன் துணி நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி நல்லா ஈரமாக இருக்கணும். இப்போ ஊற வச்சுருக்க pachchai payiru எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முளை கட்டணுமோ அந்த அளவுக்கு pachchai பயிரை நீங்கள் முளை கட்டினா கூட போதும். இப்போ இதை இதை ஒரு நூல் வச்சு கட்டணும்னு கூட அவசியம் கிடையாது. இதை லேசாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாக வேண்டாம். இதை லேசாக மூடி இருக்க மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி அப்படியே கூட இதை முளை கட்டலாம். ஆனால் நம்ம காட்டன் துணி வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் காயக்கூடாது. அதனால் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த வடித்தட்டை அப்படியே உள்ளே வச்சுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்கும். அந்த துணியிலையும் சரி அந்த சுற்றி இருக்க இடத்துலையும் கொஞ்சம் கூட ஈரப்பதம் குறையாமல் இருக்கும். மூடி போட்டு மூடி இந்த மாதிரி இட்லி பாத்திரம் மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே இதை அப்படியே முளை கட்ட ஆரம்பிச்சிடுங்க. இது அப்படியே ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே விட்டிங்கன்னா கூட நல்லா முளை கட்டி வந்துடும். நான் ஓவர் நைட்டு மட்டும் இதை முளை கட்டுறேன். இப்போ மார்னிங் ஒரு ஏழு மணி போல் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா முளைச்சி வந்திருக்கு. மேலே இருக்க பார்த்தாலே தெரியும். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் மற்ற கொண்டக்கடலை, இந்த பச்சை பட்டாணி எல்லாமே இதே மெத்தடில் நீங்கள் முளை கட்டலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக முளை கட்டி வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த பச்சை பயிரை நீங்கள் அப்படியே சாலட் மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு உப்பு சேர்த்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த முளைக்கட்டிய பச்சையிலேருந்து பச்சை பயிர்லேருந்து நான் ஒரு கப் அளவுக்கு இன்றைக்கி எடுத்து நான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நான் குக்கர் எடுத்துக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கால் கப்பு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எப்பவுமே கிரேவிக்கு இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காக வரும். இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா இது சிவக்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா சிவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்துட்டு இதோடவே தேவையான மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. இது லேசாக ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை கலந்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டிய பயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு முறை கலந்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி, நான் எந்த கப்பில் முளைக்கட்டிய பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது நாலு விசில் வரட்டும். குக்கர் நாலு விசில் வந்த பிறகு ஏர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது அப்படியே கூட இட்லி தோசைக்கு சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் இன்னும் கூட இதை டேஸ்ட்டாக திக்காக செய்கிறதுக்காக நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். திக்கான தேங்காய் பால் நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் கூட சேர்த்துட்டு இதை கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் இருந்தால் இதுக்கு மேலே கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலையை கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படியே கறி குழம்பு போலவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம். அவ்வளவுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ப்ரோட்டீன் சத்து நிறைந்த பச்சை பயிறு கிரேவி ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.